அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலுமே வரும் ஒரு விரதமாகும். இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் சங்கடங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியும் செல்வமுமே நமக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரக்கூடிய இந்த அற்புதம் வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி விநாயக பெருமான அருளை பெறல ஒரு சிறந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே விநாயகருக்கு பிடித்தமான மோதகம், கொழுக்கட்டை போன்றவற்றை எல்லாமே நீங்கள் நிவேதனமாக படைத்து வழிபட்டாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். மேலுமே சங்கடகர விரதத்தின் அற்புதங்கள் என்ன, இந்த சங்கடகர விரதம் இருந்தால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும், யார் யாரெல்லாம் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கடகர சதுர்த்தி பார்த்தீங்களா ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகிறது. இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் தடைகள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். விரதம் இருப்பவங்க விநாயகருக்கு பிடித்தமான பொருட்களை நிவேதனமாக படைத்தும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. துன்பங்கள் அனைத்துமே நீங்கி தடைகள் அனைத்துமே விலகும். செல்வமும் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்குங்க. மகிழ்ச்சி எப்போதுமே இருக்கும். வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புமே கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். ஆகையினால தான் இந்த நாளில் விநாயகரை வழிபட்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து அவரோட அருளை பெறுறது ரொம்ப ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த சங்கடகர விரத சதுர்த்தி தினத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமுமே தேய்பிறையில் வரும் ஒரு சிறப்பான நாள் தாங்க. இந்த நாள் விநாயக பெருமானுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. சங்கடம் அப்படின்னா கஷ்டம், தொல்லைகள், தடைகள் என்று பொருள். ஹர என்றால் நீக்குவது என்று பொருளுங்க. அதாவது நம்மளுடைய கஷ்டங்கள், தடைகள் அனைத்துமே நீக்குவது என்று தான் இதற்கு பொருளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட்டாலே எல்லா வளங்களுமே நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்களா விநாயகரை மனதார வேண்டிக்கிட்டா எல்லா விதமான கஷ்டங்களுமே நீங்கும்னு நம்புகிறாங்க. இதனால தான் இந்த நாளில் நிறைய பேர் விரதம் இருந்து விநாயக பெருமானை மனதார நினைத்து வழிபடுவாங்க. விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகளுமே நடக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு பிடித்தமான மோதகம், அருகம்புல் எல்லாமே வச்சு சிறப்பாக வழிபடுவாங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் அனைத்துமே நீங்கி சந்தோஷம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் வழிபட்டாலே சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கலாம்.
இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர நாளில், சதுர்த்தி விரத நாளில் நம்ம விரதம் இருந்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்தோம். அது மட்டும் இல்லாமல் நினைத்த வேலை கிடைக்கவும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்படுது. இதை மிகவும் சக்தி வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி என்றும் சொல்லப்படுது. இந்த நாளில் விநாயகருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிக்கிறதுனால தடைகள் அனைத்துமே நீங்கி தொழில் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய வேலையுமே கிடைக்கும். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி உச்சரிப்பது, அதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக பார்க்கலாங்க. இந்த மந்திரம் பார்த்தீங்களா உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்களா ஒளிமயமான எதிர்காலத்தை ஏற்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. திதிகளில் நான்காவது திதியாக வருவது தான் சதுர்த்தி விநாயக பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாகும். சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு சந்திர மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தின் நான்காவது நாளில் கொண்டாடப்படுவது. அன்று பக்தர்கள் விநாயகரை வழிபட்டு அவரோட ஆசீர்வாதத்தையுமே பெறுகிறாங்க. விநாயகர் வெற்றி, செல்வம் மற்றும் தடைகள் அனைத்துமே நீக்குபவர் என்று போற்றப்படுகிறது. அவர் பார்த்தீங்களா ஞானம் மற்றும் அறிவின் கடவுளாகவும் இருக்காரு. அதே மாதிரி இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்துல நமக்கு சங்கடகர சதுர்த்தியானது ஜூலை மாதம் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். மேலுமே இந்த நாளில் வழிபடுவதனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் முழு மனதோடு நினைத்து வழிபட்டால் மட்டுமே முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் விநாயகர் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமும் விரும்பிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு போன்ற பலன்களை எல்லாமே நம்ம முழுமையாக பெற முடியும். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி உச்சரிப்பது? வாழ்க்கையில இருக்கும் பலவிதமான சவால்களை தீர்க்க பக்தர்கள் விநாயகர் மந்திரங்களை உச்சரிக்கலாம். அதுல ஒன்று தாங்க விரும்பிய வேலைக்கான விநாயகர் மந்திரம். இந்த கணபதி மந்திரம் தொழில் வாழ்க்கையில வெற்றி பெற உதவுறதுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். இதன் மூலம் விரும்பிய வேலை, பதவி உயர்வு மற்றும் சக ஊழியர்களுடன் நல்லுறவு போன்றவற்றை எல்லாமே பெற முடியும். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் வேலை திருப்தியுடன் கூடிய ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையுமே நீங்க அடைய முடியும். அந்த ஓம் கீம் கும் கணபதி நமோ சமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் மனதார நினைத்து உச்சரித்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சங்கடகர சதுர்த்தி நாள் தவிர விரும்பிய வேலை கிடைக்க கணபதி மந்திரத்தையும் கூட நீங்கள் உச்சரிக்கலாம். புதன்கிழமை காலையில் வடக்கு திசையை நோக்கி தொடங்கலாங்க. மஞ்சள் நிற ஆடைகளை அணியிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விநாயகர் முன்னாடி ஒரு நெய் விளக்கை ஏற்றி தூபங்கள் மற்றும் மலர்களால் அவரை வணங்குங்க. விநாயகரோட அருளை பெற தினமுமே ஐந்து முறை பதினோரு நாட்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. இந்த விநாயகர் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் தொழில் வாழ்க்கையில பல சாதனைகளை நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தின் மூலம் பக்தர்கள் தங்களோட தொழில் இலக்குகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். முதல்ல உங்களோட மனதை அமைதியாக ஒருநிலைப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். விநாயகர் மீது முழு நம்பிக்கை வைக்கிறது இன்னொரு விஷயம். இரண்டாவதாக இந்த மந்திரத்தை சரியான முறையில் உச்சரிக்க வேண்டும். மூன்றாவதாக இந்த மந்திரத்தை தினமுமே தவறாமல் நீங்கள் உச்சரித்து வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமானை வணங்கி உடல் நலக்குறைவு மற்றும் வாழ்க்கையில் பிரச்சனைகளில் இருந்து விடுபட பிரார்த்தனை செய்வாங்க. இது ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த நாளில் பார்த்தீங்களா பக்தர்கள் விநாயக பெருமானுக்கு நன்றி செலுத்தி தங்களோட பக்தியை வெளிப்படுத்துகிறாங்க. இந்த நாளில் இரு விரதம் இருந்து வழிபட்டாலே எல்லா வளங்களுமே நமக்கு கிடைக்கும். இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமான் பார்த்தீங்களா பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுது. மேலுமே சங்கடகர கணபதி பூஜை செஞ்சு விநாயகரோட ஆசீர்வாதத்தையும் நம்மளால் பெற முடியும். ஒவ்வொரு மாதமுமே விநாயகர் புதிய பெயர் மற்றும் பீடத்துடன் வணங்கப்படுகிறாரு. கிருஷ்ண பிங்கள சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால பிரச்சனைகள் மற்றும் தோஷங்கள் பாவங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகரை வழிபடுவதன் மூலமும் அன்று விரதம் இருப்பதன் மூலமும் தடைகளை தாண்டி நல்ல ஆரோக்கியம், செல்வம் மற்றும் செழிப்பையும் நம்மளால பெற முடியும். விநாயகரோட ஆசீர்வாதத்தினால கவலைகள் அனைத்துமே நீங்கும். கடினமான சூழ்நிலைகள் அனைத்துமே கூட மாறும். குடும்பத்தில் எப்போதுமே சுபிட்சமும் உண்டாகும். குடும்பத்தில் நீண்ட ஆயுள் மற்றும் மகிழ்ச்சியானது உண்டாகும். விநாயகரோட பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையுமே நம்பிக்கையுடன் வேண்டினால் மட்டுமே இது எல்லாமே நடக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கையுமே நமக்கு கிடைக்கும். விநாயகரோட ஆசீர்வாதத்தினால வாழ்க்கையில வரும் தடைகள் அனைத்துமே எளிதாக நம்ம கடக்க முடியும். அதாவது எப்படி விரதம் இருக்குது? சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்து விநாயகருக்கு புதிய பூக்கள், அருகம்புல் மற்றும் புனிதமான பொருட்களை வைத்து சிறப்பான பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு பிடித்த பழங்கள், பால் மற்றும் மோதகம் போன்ற இனிப்புகளை படைக்க வேண்டும். அன்று அரிசி, கோதுமை மற்றும் பருப்பு வகைகளை நீங்கள் சாப்பிடாம பழங்கள் மற்றும் பால் கூட சாப்பிடலாம். மாலையில் விநாயகரோட பெருமையை தியானித்து அவரை நினைத்து கும்பிட வேணும். அன்றைய தினம் பார்த்தீங்களா ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை நீங்கள் தானமாக வழங்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால விநாயகரோட ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இதனால் பார்த்தீங்களா குடும்பத்தில் மகிழ்ச்சி, நீண்ட ஆயுள் மற்றும் செல்வமானது பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும்.
டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயமாக தீர்வு கிடைக்குங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஓம் நமோ கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.